வங்கத்தின் மிகச்சிறந்த கவிஞரான பங்கிம் சந்திர சட்டர்ஜி 1875ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் நாள் இந்தியா முழுமைக்கும் விடுதலைக்கு அடையாளமாக திகழ்கின்ற வந்தே மாதரம் என்ற சொல்லிலான ஒரு பாடலை மிகச்சிறப்பாக யாத்தளித்திருக்கிறார். அந்த பாடலை பாரதி 2 முறை நல்ல தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு பாடலை நம்முடைய காணொளி வழியாக நீங்கள் கேட்டிருக்கக்கூடும், கேட்காதவர்கள் மீண்டும் கேளுங்கள். இரண்டாவது பாடலை இப்பொழுது படிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம் உங்களுக்காக. இந்த பாடலும் நல்ல தனித்தமிழ் நடையில் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் இப்படி தொடங்குகிறது. ஜாதிய கீதம் 2 என்றிட்டு, நளிர்மணி நீரும் நயம்படு கனிகளும் குளிர் பூந்தென்றலும் கொழும்பொழி பசுமையும் வாய்ந்து நன்கிழகுவை வாழிய அன்னை வந்தே மாதரம் என்று முதல் நிலை தொடங்குகிறது. தென்னில வதனிற் செலுத்திடும் இரவும் தன்னியல் விரிமலர் தாங்கிய தருக்களும் புன்னகை ஒளியும் தேமொழி பொலிவும் வாய்ந்தனை இன்பமும் வரங்களும் நல்குவை வந்தே மாதரம் என்று இரண்டாவது நிலை. கோடி கோடி குரல்கள் ஒலிக்கவும் கோடி கோடி புயந்துணை கொற்றமார், கோடி கோடி குரல்கள் ஒலிக்கவும் கோடி கோடி புயத்துணை கொற்றமார் நீடு பல்வடை தாங்கி முன் நிற்கவும் கூடு திண்மை குறைந்தனை என்பதன் ஆற்றலின் மிகுந்தனை அரும்பதங் கூட்டுவை மாற்றலர் கொணர்த்த வன்படையோட்டுவை வந்தே மாதரம். அறிவு நீ, தருமம் நீ, உள்ளம் நீ, அதனடை மருமம் நீ, உடற்கண் வாழ்ந்திடும் உயிர் நீ, தோளிடை வன்பு நீ, நெஞ்சகத்து அன்பு நீ, ஆலயந்தோறும் மணிபெற விளங்கும் தெய்வச் சிலையெல்லாம் தேவி இங்குணதே வந்தே மாதரம். பத்து படைகளும் பார்வதி தேவியும் கமலத்திகழ்களில் கழித்திடும் கமலையும் அறிவினை அருளும் வாணியும் அன்னை நீ வந்தே மாதரம். திருநிறைந்தனை தன்னிகர் ஒன்றிலை தீது தீர்ந்தனை நீர்வளஞ்சார்ந்தனை மறுவு செய்களின் நற்பயன் மல்குவை வளனின் வந்ததோர் பைந்நிறம் வாய்ந்தனை பெருகும் இன்ப முடையை குறுநகை பெற்றொழிந்தனை பல்பணி பூண்டனை இரு நிலத்து வந்தெம் உயிர் தாங்குவை எங்கள் தாய் நின் பதங்கள் இறைஞ்சுவாம் வந்தே மாதரம் என்று இந்த இரண்டாவது மொழிபெயர்ப்பு செம்மையாக வடிவமைக்க பெற்றிருக்கிறது. அனைவரும் கண்டுணர்ந்து இன்பெய்த வேண்டிய ஒரு எழுச்சி பாடலை மிகச்சிறப்பாக தமிழுக்கு கொடுத்திருக்கின்ற நம்முடைய பாரதியையும் இந்நேரம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. இந்த பாடல்கள் புதுச்சேரியில் மொழிபெயர்த்திருக்கப்பட வேண்டிய பாடல்கள். எனவே இது புதுச்சேரிக்கான ஒரு மிகச்சிறந்த அடையாளமாகவும் திகழ்கிறது. ஆங்கிலத்தில் அரவிந்தர் அவர்களால் 2 முறை மொழிபெயர்க்கப்பட்ட இந்த பாடல் தமிழில் பாரதியாரால் 2 முறை நல்ல செம்மாப்புடன் மொழிபெயர்க்க பெற்றிருப்பதை நினைவு கூர்ந்து படித்து மகிழ்வெய்துவோம் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.